அடுத்தபடியாக முன்னாள் மாணவர்களில் ஈரோடு மாநகரில் மிக முக்கியமான மஸ்ஜிதில் இமாமாக இருக்கக்கூடிய நம்முடைய மதரசாவிலிருந்து 2005ஆம் ஆண்டு பட்டம் பெற்ற முகமது ஆதில் ஜமாலி ஹசரத் அவர்கள் நமக்கு முன்னால் உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بأيدي سفرة كرام بررة. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மஸ்ஜிதினுடைய தகுதிமிக்க தலைவர் முதற்கொண்டு பொறுப்பாளர்கள் அத்துணை நபர்களுக்கும், அதே போல MADRASA SUBULLUS SALAM அதிலே பயின்ற முன்னாள் இந்நாள் மாணவர்கள் எல்லோருக்கும், குறிப்பாக இவ்வருடம் ஹாஃபில் சனது இன்றைய தினத்திலே வாங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும், குழுமி இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிற்றுரை இந்த காலம் ஒரு கலியுக காலம் என்று சொல்லலாம். இஸ்லாத்தை விட்டு இஸ்லாமியர்கள் அதிகமாக வெளியே செல்லக்கூடிய ஒரு காலம் இது. முர்த்தத்தாகி போகக்கூடிய காலம் இது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குகிறது. விருப்பம் என்கின்ற அடிப்படையில், விரும்பிவிட்டோம் என்கின்ற அடிப்படையில் இஸ்லாத்திற்கு உள்ளே வருபவர்களும் இருக்குகிறார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடியவர்களும் இருக்குகிறார்கள். ஒரு காலம் இருந்தது, இஸ்லாம் மார்க்கத்தை நன்கு புரிந்து கொண்டு இதில் இருக்கக்கூடிய எல்லா நலவுகளையும் தெரிந்து கொண்டு இதுதான் சரியான வாழ்க்கை என்ற ஒரு முடிவிலே மார்க்கத்திற்கு உள்ளே வந்த பல பெரியவர்களை பார்க்கிறோம். மார்க்கத்திற்கு உள்ளே வந்ததற்கு பின்னால் அவருடைய வாழ்க்கையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த தரத்தில் கொண்டு போனதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைய காலம் ஒரு காரணமே இல்லாமல் இஸ்லாத்திற்குள் வருபவர்களும் இருக்குகிறார்கள், இஸ்லாத்தை விட்டு போபவர்களும் இருக்குகிறார்கள். சில கலிசிடை காரணங்களுக்காக வேண்டி போகிறார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியிலே போகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முழு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, என்னைக்கு மார்க்கம் நம்முடைய வீட்டிலோ அல்லது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர்களுக்கு மத்தியிலோ அல்லது ஒரு சமூகத்திற்கு மத்தியிலோ எப்பொழுது இந்த மார்க்க கல்வி என்பது குறைய ஆரம்பித்ததோ அதனுடைய வெளிப்பாடுகள் தீனை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதெல்லாம் இன்றைக்கு பரவலாக நாம் பார்க்கிறோம். துன்யாவிலே மனிதர்கள் நிம்மதியை தேடி எங்கெங்கோ அலைகிறார்கள். இன்றைய காலம் ஒர்க் பிரஷர், ஏதாவது கொஞ்சம் வெளியில போய் தங்கிட்டு வரலாம் என்று போகக்கூடியவர்கள் இருப்பார்கள். அல்லது இவ்வளவு ஒர்க் பண்ணியாச்சு, கொஞ்சம் எங்காவது ஹாலிடேக்கு வெளிநாடுகளோ அல்லது ஏதாவது ஒரு மலை பிரதேசங்களிலோ உச்சிகளிலோ போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி போறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் தேடுகிற நிம்மதி எங்கு வைத்திருக்கிறேன் என்று குர்ஆனில் ஒரு வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. நீங்கள் எதை இல்லமாக தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வாழ்வாதாரத்திற்காக வேண்டி, நீங்கள் தங்குவதற்காக வேண்டி, நீங்கள் வசிப்பதற்காக வேண்டி எந்த இடத்தை உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேனோ அதுதான் உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய இடம் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. இதை தாண்டி உலகத்தில் வேறு எந்த இடத்திற்கும் போய் நிம்மதியை தேட தேவையில்லை, சந்தோஷத்தை தேட தேவையில்லை. ஆனால் அந்த இல்லம் எப்பொழுது நிம்மதியாகும் என்று சொன்னால், இல்லங்களில் எப்பொழுது மார்க்கம் இருக்குகிறதோ அப்போது நிம்மதியாகும். மார்க்கத்தை விட்டு நாம் தூரமாகி விடுகிறோம் என்று சொன்னால் நிச்சயம் அந்த இல்லத்திலே பல்வேறு விதமான பிரச்சனைகளை இன்றைக்கு நாம் பார்க்க முடியும். உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரச்சனை, பெற்றவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மத்தியில் பிரச்சனை, பிள்ளைகளை தந்தைமார்களை பார்த்தால் அவர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி தாய் தந்தையர்கள் பிள்ளைகளுடைய செயல்களை பார்த்து அவர்கள் வெறுக்குகிறார்கள்.
எல்லாவற்றிற்கும் காரணம் நாம் அலசி பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒன்றே ஒன்றுதான், மார்க்கம் அந்த இடத்தில் இல்லை. குர்ஆனுடைய வாழ்க்கை என்பது அந்த வீட்டில் இல்லை. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எந்த வீட்டில் மார்க்கம் இருக்குகிறதோ, எந்த வீட்டில் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வாழ்க்கை இருக்குகிறதோ, குறிப்பாக எந்த இல்லங்களில் குர்ஆனுடைய சத்தம் இருக்குகிறதோ அந்த வீடு உங்களுக்கு நிம்மதி பெற்ற வீடு என்பது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. குர்ஆனை இன்றைக்கு நாம் ஓதுவதற்கு அல்லது ஓதாமல் போவதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் உண்டு. வேலை பிஸி, ஒர்க் பிஸில இருக்கிறோம், அதனால குர்ஆனை ஓத முடியலன்னு நம்ம சொல்றோம். அல்லது குர்ஆனை நன்கு ஓதக்கூடியவர்களுக்கு கூட வருஷத்துல ஒரு தடவை ரமலானுடைய காலங்களில் கையில் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் நாம் பார்க்குகிறோம். உன்னை நல்லா நம்ம விளங்கணும். குர்ஆனை நாம ஓதுலங்கிறதுக்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆன் ஓதுபவர்களை உருவாக்காமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருப்பது கிடையாது. என்னங்க, குர்ஆனை நாம ஓதுலங்கிறதுக்காக வேண்டி குர்ஆனை ஓதக்கூடியவர்களை உருவாக்குவதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறை வைக்கவில்லை. அதனால்தான் இன்றைய காலத்தில் நாம் பார்க்கிறோம், குர்ஆனை யாரெல்லாம ஓதுகிறார்கள். குர்ஆனுக்கு வாரிசுதாரர்கள் நாம். பொதுவாக குர்ஆன் என்பது முஸ்லிம்களுக்கு சொந்தமானதல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுக்கும் குர்ஆன் சொந்தமானது. எல்லோரும் ஆராய்ச்சி என்கின்ற பெயரில் யூதர்கள் குர்ஆனை இன்றைக்கு கையில் எடுக்குகிறார்கள், கிறிஸ்தவர்கள் கையில் எடுக்குகிறார்கள். நிறைய நபர்கள் ஆராய்ச்சி என்கின்ற பெயரில் குர்ஆனுடைய தத்துவங்களை அவர்கள் பேசுகிறார்கள். நிறைய புலவர்களும் நிறைய பெரிய பெரிய சாமிகளும் கூட, சாமியார்களும் கூட ஸ்டேஜில் இன்னைக்கு இஸ்லாத்தை பத்தி பேசுறதெல்லாம் இன்னைக்கு காலத்துல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். சொல்ல வரும் செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனை யாருடைய நாவிலிருந்து வெளிப்படுத்துவான் என்பது நமக்கு தெரியாது. குர்ஆனின் தொடர்பிலிருந்து நாம் தூரமாக இருக்கலாம், ஆனால் பார்வையற்றவர்களுடைய நாவிலிருந்து குர்ஆனுடைய வசனம் வரும். இன்னைக்கு நாம பார்க்கிறோம், வாய் பேச முடியாது, கண்ணு தெரியாது, ஆனால் குர்ஆனை அவர்கள் ஓதுகிறார்கள். அவர்களுக்கு என்ன ஒரு தனி லாங்குவேஜ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. என்னங்க, தனி லாங்குவேஜ் அவர்களுக்கு என்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன ஒரு ஒயிட் கலர்ல ஒரு போர்டு, அதுல பார்த்தோம்னா டாட் டாட்டா டாட் டாட்டா இருக்கும். அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கண் பார்வையற்றவர்கள் கையை வைக்குகிறார்கள், அது என்ன எழுத்து என்பதை சரியாக சொல்லுகிறார்கள், அது என்ன ஹரக்கத் என்பதை சரியாக சொல்லுகிறார்கள், அதில் என்ன வசனங்கள் இருக்குகிறதை சரியாக சொல்லுகிறார்கள். தொட்டு பார்த்து வெறும் புள்ளியின் மீது கை வைக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கான அந்த அயல்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்குகிறார் என்று சொன்னால், யாரை கொண்டும் இந்த குர்ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹயாத்தாக்குவான் என்பதை நாம் விளங்க வேண்டும்.
குர்ஆனுடைய தொடர்பு இருக்க நேரத்துல அல்லாஹு அக்பர், அது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. என்னங்க, குர்ஆனுடைய தொடர்புங்கிறது, குர்ஆனை ஓதுவது என்பது, குர்ஆன் படி நடப்பது என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் யாருக்கு அந்த நலவை நாடுகிறானோ அவர்களை தவிர வேறு யாரும் குர்ஆன் ஓத முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும், குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய வார்த்தை இல்லையா? அவன் நாவிலிருந்து பேசிய வார்த்தை அது. சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பேசிய வார்த்தை அது. எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய வார்த்தை அது. அந்த வார்த்தை என்பது இன்றைக்கு சாமானிய மக்களாக இருக்கக்கூடிய நம்முடைய நாவிலிருந்தும் அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிப்படுத்துகிறான் என்று சொன்னால், குர்ஆனுடைய ஒரு வசனம், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். ரொம்ப லேசாக்கி வச்சிருக்க இந்த குர்ஆனை, இதை யார் படிப்பது, யார் ஓதுவது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு வசனத்திலே கேட்பான். அதனால நாம இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு குர்ஆன் விளங்குது விளங்கல, படிக்க தெரியுது அல்லது நல்ல முறையில ஓதுறோம் அல்லது குறைவா ஓதுறோம், எப்படி இருந்தாலும் சரி, அந்த குர்ஆனை ஒரு நாட்பொழுதில் ஒரு 3 ஆயத்தினாவது பரக்கத்திற்காக வேண்டி ஓதுகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கொண்டு பெரிய ஒரு தேவைகளை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். அன்றைய நாளினுடைய எல்லா முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பாதுகாப்பார் என்பதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலிருந்து நாம் படிக்கக்கூடிய வார்த்தைகள். இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். இன்றைக்கு நிறைய இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் ஹாஃபிதுகள், மாஷா அல்லாஹ். என் உட்பட அத்துணை நபர்களும் இங்கே ஹாஃபிதுகள் நிறைந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, யக்ரஉல் குர்ஆன வஹுவ மாஹிருன் பிஹி மஅ சஃபரத்தில் கிராமில் பரரா. யார் குர்ஆனை மனனம் செய்து நன்கு அழகிய முறையில் ஓதுகிறார்களோ அவர்கள் மலக்குகளுக்கு ஒப்பானவர்கள் என்பார்கள் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அந்தஸ்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள்வானாக. இதை உருவாக்குவதற்காக வேண்டி பாடுபட்ட நாங்கள் ஓதுகிற அல்லது எங்களுக்கு முன்னால் ஓதிய மாணவர்கள், அந்த நேரத்தில் இருந்த உஸ்தாதுமார்கள், அந்த நேரத்தில் இருந்த நிர்வாக பெருமக்கள், இப்பொழுது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் வருங்காலத்திலே கியாமத்து வரைக்கும் இதை நிர்வாகம் செய்யக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. அதே போல நிறைய ஹாஃபிதுகள் இந்த இடத்திலிருந்து திறமையான ஹாஃபிதுகள் உருவாகி உலகமெங்கும் போய் சேவை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.